நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக. அநேகருடைய உள்ளங்களிலே, அநேகருடைய எண்ணங்களிலே, அநேகருடைய சிந்தனைகளிலே நாம் ஆலயத்தில் ஆன்லைனில் பார்த்து கொண்டு இருந்தாலும் எண்ணங்கள், சிந்தனைகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அப்படிதானே? இன்னைக்கு நம்ம உன்னை யோசிக்க போகிறோம். இன்னைக்கு உன்னை நம்ம தியானிக்க போகிறோம். வாசிங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே உங்களை வார்த்தையின் மூலமாக சந்திக்கிறோம். ஏசாயா 55:8-9. நம்ம என்ன வாசியம்மா.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லி அவர் என்ன சொல்றாரா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்மளுடைய நினைவுகள் மனிதனுக்கு எத்தனை சென்சுமா? 6. எல்லாத்துக்குமே தெரியும். மனிதனுடைய நினைவுகள் என்பது இந்த 6 அறிவுகளை சுற்றி தான் வரும். 5 அறிவு அக்கிரணை பொருளுக்கு, 6 அறிவு நம்முடைய மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். 6 அறிவுகள். 5 அறிவு ஆட்டுக்கும் மாட்டுக்கும், 6வது அறிவை ஆண்டவர் மனிதனுக்கு கொடுத்தார். என்ன அறிவு? கண்களால் பார்க்கிற அப்சர்வேஷன். பார்க்கும் மனித கண்கள் பார்க்கும். ஓ இது இப்படியா, ஓ இது இப்படியா, ஓ அது அப்படியா, அப்படின்னா எனக்கும் இப்படித்தான் இருக்கும். அப்படிதான் ஒரு முடிவுக்கு வரும். அதே போல வார்த்தைகளை கேட்கும். ஓ இவங்க இப்படி சொல்றாங்க, அந்த கருத்தை அப்படி சொல்றாங்க, இவங்க அனுபவத்தை அப்படி சொல்றாங்க, அப்படின்னா நான் இப்படித்தான். அதே போல எல்லா காரியங்களையும் இப்படித்தான் அது 5 அறிவுகளிலே அப்சர்வேஷன் பண்ணி ஒரு முடிவுக்கு வரும். என்ன முடிவுக்கு வரும்? என் வாழ்க்கையும் கடைசியில் அங்கே தான் வந்து நிற்கும். அதே போல் 6வது அறிவு என்னன்னா உள்ளுணர்வு, சப்கான்சியஸ். நம்முடைய எண்ணங்கள், நம்மளுடைய உள்ளான இவைகளெல்லாம் வைத்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவு, அதுதான் சப்கான்சியஸ் உள்ளுணர்வுகள் 6வது அறிவாக சொல்லப்படுகிறது. இந்த 6 அறிவுகளை வைத்து தான் அநேக மனித குலத்தில் மெஜாரிட்டி பீப்புள்ஸ் இன்று இயங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனுஷனே, நான் என்னுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட சகோதரனே சகோதரியே, இது 12ஆவது மாதம் 1ஆம் தேதி காலையில் ஆண்டவர் இனி ஒரு நாட்களுக்காக உங்களோடு கிட்டும் தெளிவுமாய் பேசுகிறார். என்ன பேசுறாரு? மகனே மகளே, உன் உள்ளத்துல ஓடிக்கொண்டு இருக்கிற, நீ யோசித்து கொண்டிருக்கிற உன்னுடைய 6 அறிவுகளையும் பயன்படுத்தி புத்தகத்திலே வாசித்து எங்கெல்லாம் கேள்விப்பட்டு யோசித்து யோசித்து கேட்டு கேட்டு எடுத்த உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் எல்லாம் கையை தட்டி சொல்லுவோமா? என்னுடைய நினைவுகள் என்னுடைய ஆண்டவருடைய நினைவுகள் அல்லாததினாலே என்னுடைய ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. ஹல்லேலூயா. என் நினைவு உன்னுடைய நினைவு அல்ல. வேதாகமத்திலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை ஏன்னா நம்ம வாசிப்போம், என்னோட இணைந்து திருப்பி கொடுங்க. வேதாகமத்தில் அநேகருக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்கு, அநேகருக்கு இருந்திருக்கு. அநேகரை ஆண்டவர் அற்புதமாக தம்முடைய வல்லமையினால குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். அதுல ஒரு அருமையான ஒரு சகோதரி தான் யாரு? அன்னாள். அருமையா சொன்னாங்க அன்னாள். அந்த அன்னாள் எப்படி ஆண்டவருடைய நினைவுகளை நினைக்க ஆரம்பிச்சாங்க, ஆண்டவர் எப்படி அன்னாளை நினைத்தார் என்பதை நம்ம எல்லாரும் இணைந்து தியானிப்போம். எல்லாரும் உற்சாகமாயிருங்க, எல்லாம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருங்க. ஒருவேளை மழை குளிர் எப்படி இருந்தாலும் இப்பொழுது என்ன பண்ணுங்க, அவைகளை விட்டு உங்களுடைய 7வது அறிவாகிய அந்த விசுவாசமாகிய அந்த இதுக்கு உள்ள வந்துருங்க. இப்போ வாசியுங்கள் என்னோடு இணைந்து 1 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் 2வது வசனம். 1 சாமுவேல் 1:2.
அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை.
எல்கானா, அருமையான சகோதரர் எல்கானா. எல்கானாவுடைய மனைவியாக யார் இருக்கிறா? அன்னாள் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன இருந்தது? குழந்தைகள் இருந்தது. நம்முடைய ஹீரோயின் யாருப்பா? அன்னாள். அப்படிதானம்மா? இன்னைக்கு நம்முடைய ஹீரோயின் யாரு? அன்னாள் தான். ஒருவேளை உட்கார்ந்துருக்கிற நாமோ அன்னாளா வந்தானா இதை விட்டு வெளியில போகும்போது இன்னாளா போனோம். ஆமென் சொல்லுங்க. அன்னாளா உள்ள வந்தீங்கன்னா இதை விட்டு வெளியில போகும்போது எப்படி போனோம்? இன்னாளா. அந்த அம்மா எப்படி ஹீரோயினா வெளியே போனாங்களோ அது போல வெளியே எல்லாம் உற்சாகமா இருங்க, எல்லாம் ஃப்ரீயா இருங்க, ரிலாக்ஸா இருங்க. 6 அறிவுகளை தாண்டி 7வது அறிவாகிய நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, அந்த வசனத்தை யோசித்து கொண்டே உட்கார்ந்துருங்க. அந்த அன்னாளுக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. அது கூட பரவாயில்ல, அதை கூட அவங்க பெரிதாக நினைச்சிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல 6வது வசனம் வாசிங்க. 1 சாமுவேல் 1:6. வேகமா.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள்.
அன்னாளுடைய குழந்தை பிறப்பை தற்காலிகமாக யார் நிறுத்தி வைத்திருந்தா? டெம்பரவரியா ஆண்டவர் நிறுத்தினதுனால உலகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஏன் தெரியுமா? உனக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. எனக்கு பாரு, எத்தனை பையன் எத்தனை பொண்ணு பாத்தியா? நீ ஆண்டவருடைய ஆலயம் ஆலயம் ஆண்டவருனே கிடக்கிறியே, ஏன் நினைவை விட உங்க நினைவு அதிகம் சொல்லி கிடக்கிறியே, உனக்கு என்ன இல்லை? நேருக்கு ஒருவேளை யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. அப்படித்தான் நம்முடைய பொதுவான பழக்கம். இந்த இதை சொல்ல மாட்டாங்க, அப்படியே மறைமுகமாக கேட்பாங்க, அப்படி போயிடுவாங்க. ஏன்னா வருத்தப்படுவாங்கன்னு. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? உனக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. பாத்தியா, மூத்தவன் இளையவன், இளைய மகா சின்னவா, பாத்தியா நீ எப்படி இருக்க அப்படி இருக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மாவை என்ன பண்ணாங்க? மன மடிவாக்கினார்கள். ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, ஆன்லைனில் பார்க்குற நீங்களும் ஒருவேளை மனம் மடிவாய் இருந்தீங்கன்னா அவசரப்பட்டுறாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. அவசரப்பட்டு அவங்க சொன்ன வார்த்தைக்கு, உங்களை கேட்ட மலடி என்கிற வார்த்தைக்கு பதிலாக ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. ஏன்னா உங்களை குறித்து ஆண்டவர் அவருடைய வாக்குத்தத்தங்களின் படியாகவும் வசனங்களின் படியாகவும் வார்த்தைகளின் படியாகவும் அவருடைய தகுதியின் படியாகவும் நினைத்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் அமைதியா இருங்க, அதனால் பேசுறாதீங்க. ஏன்னா நீங்க பேசுனீங்கன்னா என்ன ஆயிரும் கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் என்பதை அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஏழையராக புரிஞ்சு கொள்வாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. பெனின்னாள் நல்லா பேசட்டும், இன்னும் பேச விடுங்க, இன்னும் பேச விடுங்க. பாத்தியா, போன வருஷம் அந்த மகன் பிறந்தான், ஆனால் உனக்கு எவ்வளோ சேலஞ்சு பண்ண, எவ்வளவோ போய் கேட்டு பார்த்த, ஆனால் உனக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை, நீ மலடினாங்க, நீ பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களை குறித்ததான் மிகப்பெரிய திட்டம் எங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது? ஆண்டவருடைய ராஜ்யத்துல உங்களை குறித்து மிகப்பெரிய திட்டம். உலகம் இருக்கிற வரைக்கும் உங்க பேர் என்ன செய்யும்? இருக்கும். ஆமென் சொல்லுங்க. அது பெனின்னாள் பேர் அதுக்கப்புறமா எங்கேயும் எழுதப்படலை. ஆனா இந்த அன்னாள இன்னைக்கு நம்முடைய ஹீரோயினா பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, நான் கொஞ்ச நாளைக்கு எப்படி தான் இருப்பேன்? கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த அன்னாளை என்ன பண்றாங்க? அந்த அம்மா என்னெல்லாம் அட்டாக் பண்ண முடியுமோ அவ்வளோ அட்டாக் பண்றாங்க. என்ன நடந்தது? ஒரு கட்டத்துல அன்னாளால என்ன செய்ய முடியல, தாங்க முடியவில்லை. வாசியுங்கள். அதே அதிகாரத்துல 1 சாமுவேல்ல 11 வாசியுங்கள்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
இப்போ என்ன, இந்த அம்மா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆலயத்தில் போனோம், எங்கே போனாலும் நம்மளை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஒரே பிரச்சனை, ஒரே வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்மளை உடைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அம்மா கடைசியில் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இனிமே நான் நேருக்கு நேராக எதையும் பேச மாட்டேன். இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ண போகிறேன், நல்லா போய் ஆலயத்தில் போய் என் உள்ளத்தில் உள்ளது எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட என்ன செய்ய போகிறேன், சொல்ல போகிறேன். என்ன சொன்னாங்க? தேவரீர் என்ன என்ன பண்ணுங்க, நினைச்சு பாருங்க ஆண்டவரே, என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்க, என் சூழ்நிலையை கண்ணோக்கி பாருங்க, ஏன் என்னை படைத்தீர்னு கூட கேட்டிருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, ஆண்டவர் என்னை என்ன செய்ய வேண்டும், நினைக்க வேண்டும். இப்போ எல்லாரும் ஒரு வார்த்தையை சொல்ல போகிறோம் ஆண்டவரை பார்த்து. ஆண்டவரே, இந்த நிலைமையில என் சூழ்நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில, ஆண்டவரே புட்களுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில நீர் என்னை என்ன செய்ய வேண்டும், நினைக்க. எல்லாரும் சொல்லுவோமா? எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தை, எல்லாம் சத்தமாக சொல்லுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தை, என்ன என் பிள்ளைகளை, என் சூழ்நிலைகளை நீங்க என்ன செய்ய வேண்டும், நினைக்க வேண்டும். உம்முடைய வல்லமையின்படியாக, உம்முடைய வார்த்தையின்படியாக, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் படியாக என்னை என்ன செய்யணும், நினைக்க வேண்டும். அந்த அம்மா என்ன நினைச்சாலும் அதை பற்றி எனக்கு என்ன இல்லை, don't care. சொல்லுங்க, உலகம் என்னை சுற்றி நடக்கிற இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் அதை பற்றி எனக்கு என்ன இல்லை, கவலை இல்லை. இப்போ சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, என்னை சுற்றி உள்ளவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு என்ன இல்லை, கவலை இல்லை. அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம். நீ வாங்கிட்டு வந்தது சாபம், நீ வாங்கிட்டு வந்த வரம், நீ வந்த நாள்லேருந்து இப்படித்தான் இருக்கு, நீ எங்கிருந்து வந்தியோ, நீ என்னத்தை கொண்டு வந்தியோ, என்ன சொன்னாலும் எங்களுக்கு அதை பற்றி என்ன இல்லை, கவலை இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் ஒன்று செய்யுங்க ஆண்டவரே, அவங்க என்ன நினைச்சாலும் அவங்களுடைய ஆறு அறிவை உபயோகித்து நினைக்கட்டும். ஆண்டவரே, நீர் என்ன உம்முடைய வல்லமையால என்னை நினைச்சிருங்க ஆண்டவரே. நீ நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதை என்ன செய்யும்? நடக்கும். ஆண்டவரே, அடியாருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து என்ன பண்ணுங்க, என்னை நினைச்சிருங்க ஆண்டவரே. உடனே பொருத்தனை பண்றாங்க. ஆண்டவரே, நீ எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தா போதும் ஆண்டவர். அந்த அம்மாவுக்கு எத்தனையோ குழந்தை இருக்கு, அதெல்லாம் நான் பேசலை. எனக்கு ஒரு ஆண்மகனை கொடுத்துட்டீங்கன்னா அது எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, அதை என்ன செஞ்சிருந்தேன், உமக்கே கொடுத்துருதேன்னு சொல்லி ஆண்டவரே என்னை ஞாபகப்படுத்துங்க, நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்கன்னு நினைத்து கொண்டே இருந்தார்கள். வேதம் என்ன சொல்லுது? என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு அதிகமாக பெருசா இருக்குதோ அதுபோல நீ நினைக்கிறதுக்கும் நான் நினைக்கிறதுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி அன்னாளுக்கு ஆண்டவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அன்னாள் கேட்டதே ஒரு குழந்தை, ஆண்டவர் அநேக குழந்தைகளை ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்தாரையா. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆமென் சொல்லுவோமா? சரி, இந்த அம்மா என்ன பண்றாங்க? கண்ணீரோடே அழுகிறார்கள். தன்னுடைய உள்ளத்துல உள்ளது எல்லாம் என்ன பண்றாங்க? வெளியில சொல்லலை. யார்கிட்ட சொன்னாங்கம்மா? யார்கிட்ட சொன்னாங்க? எங்க சொன்னாங்க? ஆண்டவரோடு உதடுகள் அசைந்து கொண்டிருக்க தன்னுடைய உள்ளத்தில் உள்ள எல்லா நினைவுகளையும் ஆண்டவரோடு சொல்லி கொட்டிட்டாங்க எல்லாத்தையும். அடுத்தவங்ககிட்ட என்ன செய்யலை, சொல்லலை. நீங்க என்ன பண்ணாதீங்க, நீங்க நினைக்கிறத உங்க பிரச்சனைய அடுத்தவங்களோடு சொல்றதை விட, வாயை திறந்து சொல்லுங்க, அடுத்தவங்களோடு சொல்றத விட ஆண்டவரோடு உங்களுடைய உள்ளத்துல உள்ள எல்லாத்தையும் கொட்டிட்டீங்கன்னா நீங்க நிம்மதியா இருப்பீங்க. ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய ரகசியங்கள் 100க்கு 100 பாதுகாக்கப்படும். ஆமேன். அன்னாளுடைய ரகசியம் வெளியில என்ன செய்யல, வரவே இல்லை. ஏன்னா அவங்க யார்கிட்ட பேசுறாங்க? ஆண்டவரோடு வாய்களை திறந்து உள்ளத்துல பேசுறாங்க, வெளியில சத்தம் வரல. வாயை திறந்து ஆதங்கத்தை கொட்டி கொண்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஆறு அறிவியலை யோசித்த நடந்த காரியங்களை கொட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் மேலே இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் இந்த அம்மாளை நினைத்து கொண்டே இருக்கிறார். இந்த அன்னாளை ஆண்டவர் என்ன பண்ணாங்கன்னா இன்னாளாக மாட்டினாங்க. ஆமேன்னு சொல்றீங்களா? ஏலி பார்க்கிறாரு. யார் பார்க்கறா?
ஏலி அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அம்மாவை பார்த்தவனே அவர் ஒன்று நினைச்சார். இந்த அம்மா நினைக்கிறாங்க, ஆண்டவர் என்னை நினைக்க வேண்டும் என்று இந்த அம்மா நினைக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இந்த அம்மா நினைக்கிறாங்க. ஏலி ஒன்று நினைச்சாரு. அவர் என்ன நினைச்சாரு தெரியுமா? இந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க, இவங்க ஸ்டெடியா இல்லை, என்னடா நானும் அப்பவுமே இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன், இது வரைக்கும் யாரும் இப்படி சத்தம் போடாம இப்படி இந்த அம்மா மாதிரி யாரும் ஜெபம் பண்ணதே, நானும் எத்தனை வருஷமா இந்த ஆலயத்தில் உட்காந்துருக்கிறேன், எத்தனை நாட்கள் இருக்கிறேன், யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இப்படி யாரும் ஜெபம் பண்ண, இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஆக்ரோஷம் ஆதங்கமாய் அப்படியே வாயை மட்டும் அப்படியே பேசி கொண்டிருக்கிறாங்க, சத்தம் வரல. உடனே ஏலி நினைக்கிறார், இந்த அம்மாவுக்கு போய் தட்டி, அம்மா எவ்வளோ நேரமா இப்படி பேசிட்டு இருப்ப, ஏம்மா உனக்கு வேற இடம் கிடைக்கலையா, இங்கே வந்தா இப்படி உட்காரணுமாண்ணா? உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயா நான் அப்படியெல்லாம் கிடையாது, என் உள்ளத்தில் உள்ள ஆதங்கத்தெல்லாம் கொட்டுறேன் ஆண்டவர்கிட்ட, சத்தம் ஒன்றும் வரலையே. ஆமா ஐயா, நான் வெளியில சொல்ல முடியாது, என்னுடைய ஆதங்கங்களை ஆண்டவர் என்னை நினைக்கும்படியாக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். கையெத்துட்டோமா? ஒருவேளை அநேகர் நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன நடந்ததுன்னு பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன நடக்க போகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நம்முடைய ஹீரோயின் மாதிரி நீங்களும் இப்படி ஆண்டவரோடு உங்களுடைய ஆதங்கங்களை, உங்களுடைய விருப்பங்களை, நினைவுகளை ஆண்டவரே என்னை ஞாபகப்படுத்துங்க, ஆண்டவரே என்னை நினைங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏலி இந்த அம்மாவை என்ன பண்றான், தவறாக அவன் என்ன பண்றான், நினைக்கிறான், புரிந்து கொண்டான். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னை யாரு சரியா நினைக்கணுமோ அவங்க என்னை என்ன பண்றாங்க, தவறாக புரிந்து கொள்றாங்க. வாயை திறந்து சொல்லுங்க, யாரு எங்களை சரியா நினைக்கணுமோ, யாரு எங்களை ஞாபகப்படுத்தணுமோ, நினைக்கணுமோ, எங்களுக்காக செய்யணுமோ, அவங்க என்னை என்ன பண்றாங்க, இப்படி நினைக்கிறாங்க. ஏலி எப்படி அந்த அம்மாங்க நினைச்சாங்களோ, ஒருவேளை நீங்க அப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. அதே ஆலயத்துல எந்த ஏலி அந்த அந்த அன்னாளை இப்படியாக, அதாவது ஒரு தவறாக நினைச்சாங்களோ, அந்த ஏலிக்கு தீர்க்க தரிசனம் சொன்னது யார் தெரியுமா? யாரு? சாமுவேல். மறந்துடாதீங்க. அந்த சாமுவேல் உருவாகும் போது இந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீ ஜெபம் பண்ணலம்மா, நீ ஆலயத்தில் உட்கார்ந்துருக்க, மறந்துடாத, ஏன் இப்படி இருக்கிற, ஏன் இப்படி எங்கே வந்த, வேற இடம் இல்லையா உனக்கு, நான் உட்கார்ந்துருக்கிறேன், நீ இப்படியெல்லாம் பண்றீங்க, தவறாக நினைக்கிறாங்க. ஆனால் சாமுவேல் உருவாகி கொண்டிருந்தார். ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் வந்தது, சாமுவேல் சகல இஸ்ரவேலருக்கும் தீர்க்கதரிசி என்று சொல்லப்பட்டது. ஆமென் சொல்லுங்க.
சாமுவேல் தீர்க்கதரிசியாக அறிவிக்கப்பட்டான். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும். என்ன நடந்தது? இஸ்ரவேல் தேசத்துக்கு முதலாவது ராஜாவை யார் அபிஷேகம் பண்ணுகிறார்? சாமுவேல். ஏலிக்கு அவனுடைய வாழ்க்கையில நடக்க போகிறதை யார் சொன்னது? சாமுவேல். சவுலுக்கு அப்புறமாக தாவீதை இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேலர்களுக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினது யாரு? சாமுவேல். ஆண்டவர் நினைச்சார்னா நம்ம வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. பிலிஸ்தியா ராஜ்யத்தை, அவ்வளவு பெரிய யுத்தத்தை முன்ன நின்னு நடத்தினது யாரு? சாமுவேல். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஏலி நினைச்சான், இந்த அம்மா என்ன தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அனுபவம் இருக்கு. ஏலி, நீ நினைக்கிறது தவறு. அந்த அம்மாவை குறித்து ஆண்டவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய வல்லமையின்படியாக, வாக்குத்தத்தத்தின்படியாக, நீ செய்ய நினைத்தது என் வாழ்க்கையில ஒன்றும் தடை படாது. ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நல்லா சொல்லுங்க, என் நினைவுகள், என் ஆண்டவருடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருடைய நினைவுகளும் என் நினைவுகளை போல அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.